தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நான் உங்களுக்கு கோவை சிவசக்தி ஜோதிடர். என்னுடைய யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆன்மீக சிந்தனையில் பிள்ளையாருக்கு மட்டும் சிதறு தேங்காய் உடைப்பது ஏன், இந்த வழக்கம் எப்படி வந்ததுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. தடைகளை அத்தனையும் தூள் தூளாக்கி விடக்கூடிய ஒரு வல்லமை பெற்றவர் பிள்ளையாருங்க. பிள்ளையார் அதாவது சிவனுடைய பிள்ளை யார் என்று கேட்பது பிள்ளையார் மட்டுமே. சதுர தேங்காய் உடைப்பதாக நீங்கள் எண்ணுவது தவறு. பல பகுதிகளில் முருகனுக்கும் மாரியம்மனுக்கும் கூட சிதறு தேங்காய் உடைப்பார்கள். சபரிமலைக்கு செல்லும்போது பக்தர்கள் வீட்டை விட்டு கிளம்பும் போதும் சதுர தேங்காயும், பயணத்தை துவக்கும் போதும் ஒரு தேங்காயும் உடைத்து விட்டு செல்வார்கள். எருமேலி சாஸ்தா ஆலயத்தில் ஒரு தேங்காயும், கன்னிமூலை கணபதி சன்னதியில் ஒரு தேங்காயும், பதினெட்டாம் படி ஏறுவதற்கு முன்னதாக ஒரு தேங்காயும், பயணம் முடித்து திரும்பும்போது வீட்டிற்குள் நுழைவதற்கு முன்பாகவும் ஒரு தேங்காயும் என்று சிதற தேங்காய் உடைப்பது வழக்கத்தில் கொண்டிருப்பார்கள். கருப்பண்ணசாமிக்கு சிதற தேங்காய் உடைப்பது என்பது வழக்கம். திருஷ்டி சுற்றி போடும்போதும் சிதற தேங்காய் உடைப்பது வழக்கம். மொத்தத்தில் கண் திருஷ்டியாக இருந்தாலும் சரி, வேறு ஏதாவது தோஷங்கள் இருந்தாலும் சரி, காரிய தடையாக இருந்தாலும் சரி, எல்லா விதமான இடையூறுகளையும் நமக்கு தகர்த்து கொடுக்கணும் இறைவா, எனக்கு வரக்கூடிய கஷ்டங்களை நீக்கி கொடுக்கணும் இறைவா அப்படின்றதுக்கு தாங்க அந்த நம்முடைய தோஷங்களாகப்படுது செதறி போகுங்க. நம்முடைய பாவங்கள், நம்முடைய தோஷங்கள் அத்தனையுமே செதறி போகும். ஸோ அந்த செதறி போகிறதுக்கோசரம் தாங்க நம்ம வந்து பொதுவாக நம்ம மேலே கண்டிஷ்டி அதிகமாக இருந்தாலுமே நம்ம வந்து தலை இடக்கை பக்கம் வலக்கை பக்கம் மூணு மூணு சுற்று சுற்றி உடைக்கணும் இல்லைங்களா? அப்போ அந்த செதறத்தாய் உடைக்கும் போது நம்முடைய தோஷங்களாகப்பட்டது விலகும், நம்முடைய பாவங்களாகப்பட்டதும் தீருங்க. எல்லா விதமான தேங்காய் உடைப்பதன் நோக்கம் விக்னம் எனும் தடைகளை நீக்கப்பவன். அதாவது விக்னம் அப்படின்னா விநாயகன், விக்னேஸ்வரன் என்று அர்த்தங்க. என்னுடைய தடைகளை நீக்கி கொடு விக்ன விக்னேஸ்வரா என்பது பொருளாகும். ஸோ அதனால் தடைகளை நீக்க செதறு தேங்காய் உடைப்பது மிகவும் நல்லது. அந்தந்த இடத்துக்கு தகுந்தா போல் செய்து பயன்பெறுங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.